பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவார்த்தை இருபத்தி மூன்று. என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாயிருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாயிருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த இளம் காலை பொழுதிலே நீர் எங்களோடு கடந்து வந்து எங்களை அதிகாலையிலே தட்டி எழுப்பி உமது வார்த்தைகளை கேட்ட கேட்க வைத்திருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீர். நாங்கள் உம்மோடு பேசுவதை நீர் இடைவிடாமல் கேட்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வருகின்றீர். எங்களுடைய உள்ளத்தில் குடியிருக்க நீர் ஆசைப்படுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நற்கருணை நாதராய் அணு தினமும் நீர் எங்களை தேடி வருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகவே மானிட மகனாக இந்த உலகத்தில் கடந்து வந்து எல்லாருடைய பாவங்களையும் எடுத்து மாற்றி ஒவ்வொருவரையும் புனிதப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி உம்மோடு இணைந்திருக்க நீர் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் பாவத்தில் விழுந்த பொழுதும் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அனுதினமும் அவர்களை தேற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. நாங்கள் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் போஷிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் ஒரு நாளும் எங்களை புறக்கணிக்கக்கூடிய தெய்வம் இல்லை. தீமை அனைத்திலுமிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுக்கின்றீர். உமது கட்டளைகளை கடைபிடித்து அதன்படி வாழக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அநேக பிள்ளைகளை உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கின்றீர். அநேக பேருக்கு மன மாற்றத்தை கொடுத்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக நீர் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுடைய நோய்கள் எல்லாவற்றையும் நீர் குணப்படுத்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி மன வருத்தத்தோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். அநேக முறை உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரே, உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவு ஏற்படுத்தி ஏற்படுத்தப்பட்டு இருப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. சோதிக்கக்கூடிய சாத்தான் ஒவ்வொரு நாளும் எங்களை சோதிக்கக்கூடிய வேளையிலே எங்களால் இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ முடியவில்லை தகப்பனே. நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இந்த நாளிலே, இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உமது குரலுக்கு செவி கொடுப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். ஏனென்றால் நீரே எங்களுக்கு கடவுளாய் இருக்கின்றீர். நாங்கள் உமது பிள்ளைகள், உமது மக்களாய் இருக்கின்றோம். ஏனென்றால் உமது வார்த்தையை கேட்டு அதன்படி நாங்கள் நடக்கக்கூடிய வேளையிலே எங்களை உயர்த்துகின்றீர். எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை மன்னிக்கின்றீர், அப்புறப்படுத்துகின்றீர், எடுத்து மாற்றுகின்றீர். எங்களுடைய பிடிவாத குணத்தை எடுத்து மாற்றுகின்றீர். எங்களுடைய கோபத்தை நீர் எடுத்து மாற்றுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யோசுவாவோடு இருந்ததை போல் நீர் எங்களோடு கூட இருந்து ஒரு தைரியமுள்ள பிள்ளைகளாய் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். அதற்காகவும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, அநேக முறை நாங்கள் தவறி விடுகின்றோம். தவறக்கூடிய வேளையிலே எழுந்து நடக்கக்கூடிய பலத்தை நீர் எங்களுக்கு தருகின்றீர். திருப்பாடல்கள் எண்பத்தி ஆறாவது அதிகாரம் எம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு செவி சாய்க்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய எளிமை நிலை மாறப் போகின்றது, வறுமையான நிலை மாறி போகின்றது. எங்களுடைய உயிரை நீர் காப்பாற்றுகின்றீர். ஆண்டவரே, உம்மீது பற்றுள்ள பிள்ளைகளாய் வாழ எங்களை தைரியப்படுத்துகின்றீர். அநேக ஊழிய பிள்ளைகளை எழுப்புகின்றீர். திருச்சபையில் இருந்து நீர் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி ஆண்டவரே உமது வார்த்தைகளை அறிவிக்க இறை உண்மைகளை நீர் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் உண்டு, அநேக மக்கள் உண்டு. அனைவரையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் தவறு செய்திருந்தாலும் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்றி அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் வேற்றிடங்களில் வாழக்கூடிய அநேக நாட்களை விட உமது திருக்கோயிலிலே உமது திரு சமூகத்திலே வீற்றிருக்கக்கூடிய அந்த நேரம் மகத்துவமானது, மேன்மையானது என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா.
போதுமான அளவு ஞானத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. உம்மை பற்றிய அறிவை அவர்களுக்கு கொடுப்பீராக. இறை பயத்தை கொடுப்பீராக. இறை ஆசிரோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் உருமாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எல்லாமாய் இருக்கின்றீர். நீரே எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாட்களிலே அநேக பிள்ளைகள் கடன் பிரச்சனையிலே தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அநேக குடும்பங்களிலே கடனுக்கு மேல் கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாதபடி தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் ஆண்டவரே வங்கிகள் வழியாக பணங்களை பெற்றுக்கொண்டு அதை கட்ட முடியாமல் இந்த உலகத்திலே எதற்கு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எந்த காரணத்திற்காக அவர்கள் கடன் வாங்கினார்கள் என்பதை நீர் அறிந்து இருக்கின்றீர். அவர்களுடைய சூழ்நிலைகளை நீர் சந்தித்து அவர்களுடைய தொழிலிலும் ஆண்டவரே அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலும் வெற்றியை கொடுத்து வெகு சீக்கிரத்திலே அனைத்து கடனையும் அடைக்கக்கூடிய வழிகளை நீர் அவர்களுக்கு காண்பித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த நாளிலே யோபு நோய்வாய்ப்பட்டு இருந்த பொழுது அவர்களுடைய நண்பர்கள் வந்து அவரை குற்றப்பழிகளோடு அவர்களை தீர்ப்பிட்ட பொழுது நீர் உடன்பட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை செய்தீரே. யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் நிகழ்த்தினீர் என்றும் யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையிலே நாங்கள் வாசிக்கின்றோம். இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை நீர் யோபுக்கு கொடுத்தீரே. அதே போல் தகப்பனே, யார் யாரெல்லாம் உண்மையான எண்ணத்தோடும் உண்மையான நெஞ்சோடும் உம்மையிடம் தேடி வந்து ஆண்டவரை விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய கூக்குரலையும் கேட்டு அவர்களுடைய தேவைகளை சந்தித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, ஐசியூவில் இருக்கிறவர்களை நினைவு கூறுகின்றோம். படுத்த படுக்கையில் இருக்கக்கூடியவர்களை நினைவு கூறுகின்றோம். ஐயோ, இந்த கொடுமையான நோய் எனக்கு ஏன் வந்தது, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய நோயாளிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை தொட்டு நீர் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு நிறைவான பலத்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.